அப்படியே மேலே.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா புதுவை மாநிலம் காரைக்கால். இங்கே ஒரு நாள் தையல் பயிற்சி, அதாவது ஒரு நாள் தையல் பட்டறை. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாஸ்டரும் வந்திருக்கிறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு ப்ளவுஸு, ஷர்ட்டு எது வேணாலும் கற்றுக்கலாம். அதனால் இங்கே வந்திருக்கிறோம் எல்லாமே. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து பாசாபாய் வந்திருக்காரு. இவர் ஒரு மாஸ்டர் தான். அப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்துருக்கீங்க?
ஆரணி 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 ஆரணி
காரணி, ஆரணி, ஆரணிலேருந்து வந்திருக்காங்க. இது மாதிரி நிறைய மாஸ்டர் உள்ளே இருக்காங்க, உள்ளே போய் பார்ப்போம்.
திருப்பூர்.
சார் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர், திருப்பூர்லேருந்து வந்திருக்காரு. நம்ம சார் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, சென்னையிலேருந்து வந்திருக்காரு. இவரும் ஒரு மாஸ்டர் தான், ரங்கசாமி இவர் பேர். இப்போ நம்ம உள்ளே இருக்கிற மற்ற மாஸ்டர் நான் அறிமுகப்படுத்திக்கிறேன்.
இங்க வந்து பார்க்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ, ரெடி ஸ்டார்ட்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உயரம், அடிங்கால், இடுப்பு, சீட்டு, தொடை, பாட்டை எடுத்துருக்கிறேன். இப்போ இது வந்து பேசிக் அளவு இவ்வளோதான். அதே மாதிரி லென்த்து, இடுப்பு, சீட்டு, இந்த மூணு அளவுலையும் வெட்டலாம். இந்த நான் இந்த எல்லா அளவுலையுமே வெட்டுறேன். இப்போ அளவு பார்த்தீங்கன்னா உயரம், அடிங்கால், இடுப்பு, சீட்டு, தொடை லூசு, பாட்டை எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி உயரம், இடுப்பு, சீட்டு, இந்த மூணு அளவுலையும் எடுத்துடலாம். இப்போ நான் என்ன அளவு எடுத்தனோ அதே மூணு அளவுலையும் உட்காந்துருக்கும். இப்போ நான் மார்க் போட்டு காட்டுறேன். இப்போ ரெண்டு மெத்தடும் சொல்லித்தரேன். இது நம்பர் எது? Nine double eight four zero
Number எழுதி கொடுத்துருங்க.
eight three triple nine triple nine.
Triple nine triple nine triple nine எண்பத்தி மூணு மூணு ஒன்பது. சொல்லுவா சொல்லுவா.
First வந்து மேலே இடுப்பு
இடுப்போட மார்க்கிங்
ஒரு லைன் போட்டோம். இப்போ உயரம் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு இன்ச்சு விட்டுறோம்.
one inch less length, one inch length belt.
மேலே பெல்ட் வரதுனால ஒரு இன்ச்சு. உயரம் உயரம் எவ்வளோ? நாற்பது. ஃபோல்டிங்கு ரெண்டரை, ரெண்டரை நீங்கள் மூன்றரை கூட வச்சுக்கலாம். ரெண்டரை மூணு ஃபோல்டிங் ஏற்ற மாதிரி வச்சுங்க. இப்போ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா மிஷின்லேயே அடிச்சிடுறீங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம ஹெம்மிங் பண்ணுவோம். இதுலேருந்து ரெண்டரை இன்ச்சு மேலே ஏற்றிடணும்.
முட்டி அளவு ரெண்டரை இன்ச் ஆப்பு,
மேலே ஏற்றிட்டிங்கன்னா முட்டி அளவு வந்து
முட்டி அளவு ரெண்டரை இன்ச்சு.
இப்போ தொட அளவு எவ்வளோ?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு ரெண்டா பிரிச்சிங்கன்னா
பதினஞ்சு முக்கால்.
பதினொன்றரை.
பதினொன்று.
இருபத்தி மூணு ரெண்டா பிரிச்சா பதினொன்றரை. இது சென்டர் பண்ணீங்கன்னா அஞ்சே முக்கால். இப்போ இதை அப்படியே நம்ம ஃபர்ஸ்ட்டு சென்டர் பண்ணிக்கணும். ஒரு சென்டர் மார்க் அடிச்சிங்க. பாட்டம் வந்து பதினாலு இல்லையா?
பதினாலு பாட்டம்.
பதினாலில் பாதி ஏழு. இது வந்து ஒரு நார்மல் ஃபிட்டிங் தான் இது. இப்போ இது ஸ்ட்ரைட் பண்ணிட்டு இப்போ இதுலேருந்து முக்கால் இன்ச்சு.
லெஸ்ஸா?
ஆமாம், முக்கால் இன்ச்சு லெஸ் பண்ணால் முட்டியிலோட சைஸ் வந்துடும். இப்போ பதினாறு வருது முட்டி அளவு.
பதினாறு.
இது இப்போ நம்ம இதை டிராயிங் பண்ணிடலாம்.
முட்டியில எடுக்காம
ஆமாம், தேவையில்லை, கரெக்டாக வரும். செக் பண்ணுங்க.
முக்கால் இன்ச்சு முட்டியால் எடுக்காம முக்கால் இன்ச்சு லெஸ் பண்ண போதுமா?
லெஸ்ஸு. அதாவது இருபத்தி மூணு பாட்டத்துல இருந்து ஸ்ட்ரெயிட் போட்டு முக்கால்
ஆமாம், கரெக்டாக வந்துடும்.
இந்த அளவு எடுத்த உடம்புக்கு
இன்ச்சு லெஸ்.
அளவு எடுத்த உடம்பு.
இதான் கவனிக்க நீங்க நீ.
அதே மாதிரி இந்த ஸ்ட்ரைட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கரெக்டாக அந்த ஷேப் வந்து உட்காந்துரும். ஓகேங்களா? இடுப்பு எவ்வளோ?
இருபது முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு. நாலாக பிரிச்சிங்கன்னா எட்டு. முக்கால்
முப்பத்தஞ்சு தான் எடுத்துறீங்க.
முப்பத்தஞ்சு தான். சீட்டு அளவு முப்பத்தஞ்சு தான்.
சரி, முப்பத்தஞ்சு நாலாக பிரிச்சிங்கன்னா இது மாதிரி எட்டே முக்கால் தையலுக்கு அரை இன்ச்சு.
எட்டே முக்கால்.
இந்த சென்டரில் போட்டு.